திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. நன்கு யோசித்து அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு கருத்து அப்படின்னா இன்று நாம் சொல்லவிருக்கின்றது அல்லது நீங்கள் கேட்கவிருக்கின்றது, இறைவன் உங்களுக்கு சொல்ல விரும்புவது அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ரொம்ப அற்புதமான விஷயம். சிந்தித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையுடன் பொருத்தி பாருங்கள். அப்பொழுதுதான் நமக்கு இதற்கு ஒரு விடை கிடைக்கும். பொதுவா திருமந்திரத்திலாகட்டும் நிறைய பாடல்களிலும் இந்த கருத்துகள் பரவி காணப்படுகின்றன. நீங்கள் எந்த ஆன்மீகத்தை பற்றி படித்தாலும் சரி அங்கு பரவி காணப்படும். நீங்கள் தேடி எடுத்தீங்கன்னா அதை கண்டுபிடிச்சலாம், ஓ இதைத்தான் சொல்ல வர்றாங்கன்னு. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, நாம் யாருடன் பழக வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப ஒரு நுணுக்கமான ஒரு விஷயம். ஏன் இயல்பான வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு மனிதனை எடுத்துக்கொள்ளுங்கள். அவனுக்கு நல்லவர்களுடனும் பழக்கம் இல்லை, தீயவர்களுடனும் பழக்கம் இல்லை. தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் எவ்வாறு இருப்பார் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதன் நல்லவனாகத்தான் இருக்கின்றான், ஆனால் அவனுக்கு ஏற்படுகின்ற சகவாசங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தீயவர்களுடன் ஒரு நட்பு வட்டாரம் அந்த இடத்துல உருவாகிறதுனா அதன் பின்பு அந்த மனிதனுடைய குணநலம் யாது அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். அதே ஒரு கெடுதல் செய்யக்கூடியவராக இருந்தாலும் நல்லோர் நட்பு அவர்களுக்கு கிடைக்கிறது. ஒருத்தர் அல்ல, நிறைய நல்லவர்களுடைய நட்பு அங்கு கிடைக்கிறது அப்படின்னு இவர் எதுவும் கெடுதல் செய்ய நினைச்சா கூட இவர் மனசு கொஞ்ச நாள்ல மாற ஆரம்பிச்சிடும். இது இயல்பா நடந்திருக்கும், நீங்கள் பொருத்தி பார்த்தால் தெரியும். ஆனா இந்த ஆன்மீகத்துல தெளிவா சொல்லுவாங்க, அடியார்களுக்கு சேவை செய்யுங்கள். சிவபக்தியிலே ரொம்ப உயர்வாக சொல்லப்படுவது இந்த அடியார் பக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அடியாருக்கு சேவை செய்யுங்கள், குரு உபதேசம் பெறுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல நம்மளால் இயன்றவரை ஞானியர்களை நேரில் சென்று தரிசியுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்கின்ற ஞானியர்கள் அல்லது சித்தராலயங்களுக்கு நேரா செல்லுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நமக்கு வலியுறுத்தி சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களே, ஏன் அப்படிங்கிற கேள்வி எப்பொழுதுமே மனதிற்குள் எழுந்திருக்க வேண்டும் அல்லவா? இதற்கு நாம் முன்னர் சொன்ன விஷயத்தை இணைத்து பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு மனிதனுடைய குணநலம் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்போது மாறும், எப்படி மாறும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்முடன் இணைபவர்கள் அல்லது நமக்கு ஏற்படுகின்ற சகவாசங்களின் காரணமாக நம் மனது சில நேரங்களில் தடுமாறலாம் அல்லது மேன்மை அடையலாம். அதற்காகத்தான் அடியார் நட்பு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அடியவர்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே சிவபரம்பொருளையே நினைத்து கொண்டிருப்பார்கள், சிவநாமத்தையே சொல்லிக் கொண்டிருப்பார்கள், சிவனவே சதா எண்ணிக்கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுடன் நமக்கு ஒரு பழக்கம் ஏற்படுகிறது அப்படிங்கும் போது நாமும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிவ சிந்தனைக்கு சென்று விடுவோம். அவ்வளவுதான், ரொம்ப எளிமையான விஷயம்.
அதே சமயத்துல குரு உபதேசம் வாங்குங்கள் அப்படின்னா குரு தனது பார்வையாலோ தொடுதலாலோ நமக்கு தீக்கை வழங்குகிறார் அப்படிங்கும் போது கண்டிப்பா நமது என்ன அதிர்வுகளிலே ஒரு மாற்றத்தை அவரால் கொண்டு வர முடிகிறது. நமக்குன்னு ஒரு கொள்ளளவு இருக்கும், சில விஷயங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவு, அதை விரிவடைய செய்கின்றவர் குருவாக இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்யக்கூடிய குருவுடன் பழகுங்கள் அப்படின்னு சொல்லும் போது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் உங்களுக்கு தருவார் அப்படிங்கிறது தான் அது சொல்றது. உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இப்ப தண்ணீர் நீங்க கடல்ல பார்க்கும்போது ஒரு நிறமாக தோன்றும், கிணத்துல பார்க்கும்போது ஒரு நிறமா தோன்றும், அதே இந்த மலைகள்ல பெருவெள்ளமா வரும்போது ஒரு நிறமா தோன்றும். ஆனா தண்ணீருக்கு நிறம் இருக்கா அப்படின்னு கேட்டா நம்மளுக்கு ஒரு பெரிய கேள்வியா இருக்கும். அது எவ்விடத்தில் இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல தன்னை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை உடையது தண்ணீர். அதே போலதான் ஸ்படிகம் அப்படின்னு சொல்லக்கூடியதையும் சொல்லுவாங்க. எந்த பொருளின் மீது நீங்கள் ஸ்படிகத்தை வைக்கிறீர்களோ அந்த பொருளுடைய தன்மைனா அந்த நிறத்தை அது பெற்றுக்கொள்ளும். தண்ணீர் வந்துட்டு அதே போலதான் இருக்கின்ற இடத்திற்கு தகுந்தாற் போல தன்னுடைய நிறத்தை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் மனிதனும் தான் யாருடன் பழகுகின்றோம், யாருடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில நம்ம அடுத்த நிலை எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தீர்மானிக்கும். அப்ப சிவபக்திக்குள் செல்ல வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றினால் நாம் செய்ய வேண்டியது யாது எனில், அடியார் கூட்டத்துடன் நட்பு ஏற்பட வேண்டும், அடியார்களுடன் பேச வேண்டும், அடியார்களுடன் பல கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுதல் வேண்டும், குருவிடம் தீக்கை பெற வேண்டும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய இடத்துல சொல்லுவாங்க, உங்க நண்பர்களை பற்றி சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்கின்றன. இதுதான். அப்ப நம்மை சுற்றி இருப்பவர்கள் எப்படிப்பட்டவர்களோ அவர்களுடைய தாக்கம் அப்படிங்கிறது நமக்கு வந்தே தீரும். இது எதற்காக அப்படின்னா, நம்ம ஆன்மீகத்துல இன்னும் உயரிய நிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இது ஒரு அடிப்படை விஷயம். நாம் நல்லோர் நட்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், அடியார் நட்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். சிவாலயங்களுக்கு செல்லுதல், அங்கு அடியார்களுடன் பழகுதல், அந்த இடத்துல நம்ம தேவாரம் படிக்கிறது, திருவாசகம் படிக்கிறது, இதுக்குன்னு அடியார் குழுக்கள் இருப்பார்கள், அவர்களுடன் இணைந்து செயல்படுதல், இந்த மாதிரி நிறைய விஷயங்களில்
பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு நிறைய பேர்த்து மனசுக்குள்ள ஒரு விழிப்புணர்வானது இருக்கிறது. அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது இறைவனை உணர்தல் வரையிலும் போச்சு அப்படின்னா அது ரொம்ப சிறப்பான விஷயம். அடியே நீங்கள் இதை பதிவு செய்வதற்கான காரணம் என்னன்னா, இன்னைக்கு சின்ன குழந்தைகள்லேருந்து 1 வயது 2 வயது உள்ள குழந்தைகளிலிருந்து வயோதிக பருவம் வரை அந்த சிவ பக்தி அப்படிங்கிறது மேலோங்கி இருக்கிறது. எல்லாத்து மனசுக்குள்ளேயும் அப்பனை பற்றின அந்த தேடுதல் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமாக மாறிவிட்டது. குரு மூலமாக தீட்சை பெறுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கிறது. நிறைய பேர் அந்த ருத்ராட்சம் தரிப்பதற்கெல்லாம் தயங்கியவர்கள் என்று உண்மையை உணர்ந்து பலர் ஏச்சும் பேச்சும் இருந்தாலும் அப்பனின் அந்த சிவ சின்னங்களான திருநீரையும் சரி ருத்ராட்சத்தையும் சரி மன நிறைவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே இன்று நிறைய பேர் கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டு அதை எந்தவித சலனமும் இல்லாமல் ஏற்றுக்கொள்கிறார்கள். எப்பொழுதுமே சிவனடியார்களுக்கு அந்த பக்குவம் உண்டு. இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்திலே ஒருவர் சிவபக்தியில் நுழைகிறார் அப்படிங்கும் போது, அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஒருவர் மனதிலே வருகிறது அப்படிங்கும் போது 6 கோடி மாயாசக்திகளும் அவர்களை சூழ்ந்து கொள்ளும். சாதாரணமாக சிவபக்திக்குள்ள வந்துட முடியாது. ஒரு விஷயத்தை செய்யறதுனா திருநீரை சின்ன கீற்று மாதிரி இடும் பொழுது இன்னைக்கு மேலும் கீழும் பார்க்கின்ற சமுதாயமாக மாறிவிட்டது. அதில் நெற்றி நிறைய வந்துட்டு திருநீரை பூசுகிறார்கள் அப்படிங்கும் போது அவர்களை இந்த சமுதாயம் எப்படி பார்க்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதையும் தாண்டி இன்றைய கால சூழ்நிலையிலே எனக்கு எல்லாமே சிவபெருமான் தான், மற்றவர்களுடைய பேச்சோ அவர்கள் ஏசுகின்ற ஏச்சுகளோ எதுவுமே என்னை எதுவும் செய்ய போவதில்லை. காரணம், என்னுடைய மனம் எங்கிருக்கிறது அப்படின்னா சிவபெருமானை நோக்கியே இருக்கிறது. அப்படிங்கும்போது ஆரம்ப காலகட்டத்திற்கு தேவையான அந்த ஒரு குணம் அப்படிங்கிறது, அகங்காரத்தை அழித்தல் அப்படிங்கிறது எல்லோர் மனதிற்குள்ளும் இப்பொழுது உண்டாகி கொண்டே இருப்பதன் காரணமாக சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே வந்துட்டு அந்த விபூதி மனதார அப்படியே நிறைய பூசிக்கொள்வதை பார்க்க முடிவதற்கே ஆனந்தமாக இருக்கிறது. அதே போல்தான் பஞ்சமுகி ருத்ராட்சத்தையும் அனைவரும் அணிந்து கொள்கிறார்கள். இன்னும் அந்த சிவதீட்சை அப்படின்னு சொல்லக்கூடியது சைவ தீட்சை இருக்கு இல்லையா, அதை வாங்குபவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஏன்னா உண்மை பரம்பொருளை தேடுவதுதான் இந்த உயிரின் உத்தம நோக்கம் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டால் அது அதிகரித்து கொண்டேதான் செல்கிறது. சிவநாமம் சொல்வதும் அப்படித்தான். எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சொல்லலாம், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஏன்னா நம்முள் எப்பொழுதுமே நீக்கமர நிறைந்திருக்கின்ற இறைவனை நினைத்து கொண்டே இருப்போமே ஆனால் புறப்பற்று அகப்பற்று அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பற்றுகளிலிருந்தும் நாம் படிப்படியாக வெளியே வர முடியும். அது ஒண்ணுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நினைச்சுக்கிட்டே இருக்கணும். எப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கிறது? அவருடைய நாமங்களை சொல்லிக்கொண்டே இருப்பதன் மூலமாக, அவரை பற்றிய நினைவுகள் நம்முள்ளே இருந்து கொண்டே இருப்பதன் மூலமாக நமக்குள் இருக்கின்ற பற்றுகளும் நம் மனதின் வாயிலாக எழும்புகின்ற ஆசைகள் அனைத்துமே அழிந்து போகின்றன. அதிலிருந்தெல்லாம் நாம் விடுபட்டு வர ஆரம்பிக்கின்றோம். அப்படி படிப்படியான நிலை உயர்வு அப்படிங்கிறது எதை நோக்கி செல்லும் என்றால் சிவபெருமானை நோக்கி தான் நாம் செல்லுவோம் அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது இந்த ஆசை, பற்று, காமம், குரோதம் இதெல்லாம் கொஞ்சம் கூட இருப்பதற்கு வாய்ப்பில்லை. புறப்பற்று முதலிலே அகல வேண்டும்.
அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த அலங்காரம் செய்து கொள்வது, ஆடை அலங்காரம் செய்து கொள்வது, இப்படியெல்லாம் இருந்தால்தான் நாம் அழகாக இருப்போம் என்று எண்ணுவது. அதே போல நிறைய விஷயங்கள் புறத்திலே எழக்கூடிய, நம் புறம் சார்பாக உண்டாகக்கூடிய எல்லா விஷயங்களையுமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கி வைத்தல். நாம் உண்கின்ற உணவுகளிலிருந்து, நாம் விரும்புகின்ற விஷயங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலையே வர்றோம் அப்படின்னா அது புறப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்குதுன்னா உள்ள அந்த அகத்தே இருக்கின்ற அந்த பற்றும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அந்த எண்ணங்கள் யாவும் தூய்மையாக ஆரம்பிக்கும். அப்பொழுதுதான் ஒரு உயரிய நிலையை நம்மால் எய்த முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கும் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக்கலாம் அப்படின்னா, இறைவனை நாடி செல்தல் அப்படிங்கிறது நம்ம ஒரு படி எடுத்து வைக்கணும், ஒரு படி எடுத்து வைக்கணும். ஒரு காலை நீங்கள் முன்னாடி அவரை நோக்கி எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா அப்பன் உங்களை நோக்கி பல அடிகளை எடுத்து வந்து விடுவார். இந்த ஆரம்பம் மட்டும்தான் நமக்கு எப்பவுமே ரொம்ப முக்கியம். சிவபக்தியில ஆரம்பிக்கணும். அவரை தேட வேண்ட என்ற எண்ணம் உங்களுக்குள் முதலில் வந்து எழுந்து விட வேண்டும். அப்படி எழுந்து விட்டாலே இறைவன் உங்கள் மீது கருணையை காட்ட ஆரம்பித்து விடுவார். உள்ளே மாயாசக்திகள் தன் வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போது அந்த மாயாசக்திகளுக்கு நாம் அடிமையாக கிடந்தால் உலகத்திலே பார்ப்பதெல்லாம் உண்மை, பிறர் சொல்வதெல்லாம் உண்மை. அதே போல சிலர் என்னை திட்டுகிறார்கள், ஏசுகிறார்கள், வஞ்சிக்கிறார்கள், சிவபக்தியில் போகிறாயே என்று ஏளனம் செய்கிறார்கள், கேலி பேசுகிறார்கள். இப்படியெல்லாம் உங்கள் மனதிற்குள்ளே எண்ணம் எழும் பொழுது அங்கு அந்த மாய சக்திகளின் ஆதிக்கம் அதிகமாகும். அதையெல்லாம் ஒரு பொருட்படுத்தாமல் இந்த பிரபஞ்ச நாயகன், பிரபஞ்சத்தை படைத்தவர், ஏங்க நீங்க யாரை பிடிக்கிறீங்க அப்படிங்கிறது முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம வந்துட்டு ஒரு பக்தி செலுத்துகிறோம் அப்படிங்கும் போது அதனினும் அது உயர்வாக இருத்தல் வேண்டும். யாரை பக்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த சிருஷ்டிகர்த்தா, இந்த பிரபஞ்ச நாயகனை நான் பற்ற போகின்றேன் அப்படின்னா அவ்வளவு எளிதாக பற்ற விட்டு விடுவார்களா? ஏன்னா அவர்களுக்கு கிடைக்காத அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு தெரியும் போது பலர் பலவிதமாக பேசத்தான் செய்வார்கள். ஆரம்ப நிலையில் மட்டுமல்லாமல் நீங்கள் பக்தியில் எந்த நிலையில் இருந்தாலும் தூற்றுபவர்கள் தூற்றிக்கொண்டேதான் இருப்பார்கள். அதை பற்றியெல்லாம் எந்த நேரத்திலும் சலனம் கொள்ளுதல் கூடாது. நம்முடைய ஆன்மாவிற்கு என்ன தேவை, இந்த உயிர் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தது அப்படிங்கிற அந்த அரும்பெரும் விஷயத்தை அறிந்து கொண்டு அவரை நோக்கி நாம் பயணம் செய்தல் அப்படிங்கிறது மட்டுமே ஒரு உயரிய தன்மையை நமக்குள் கொடுக்கும், உயரிய சிந்தனையை நமக்குள் கொடுக்கும். நேரம் கிடைக்குமெல்லாம் சிவமந்திரத்தை சொல்லுங்கள். பிறர் என்ன நினைப்பார்கள் என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். ஜபமாலையை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதுமே நேரம் கிடைக்கும் போது ஒரு 108 முறை வந்துட்டு இறைவனின் திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். மனதில் எந்தவித சலனமும் ஏற்படாது, எந்தவித தீய விதமான எண்ணங்களும் உங்கள் மனதுக்குள்ளே உதிக்காது. இப்படியெல்லாம் சலனம் இல்லாமல் இருக்கும்போது அந்த மனதிலே ஒரு தெளிவு பிறக்கும், அந்த ஒளி பிறக்கும். அந்த ஒளிக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இருத்தல் முடியாது. சிவபக்திக்கு ஈடுன்னு நீங்க இந்த ஒரு வார்த்தையை கூட பயன்படுத்த முடியாது. ஏன்னா அன்புமயமான இறைவனை உணர்தல் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல அன்பு ரூபமாகவே மாறியிருக்கும். அன்பே கடவுள், அன்பே சிவம் என்பர். அதே போலதான் மனதில் சஞ்சலம் இல்லாமல் இறை மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்க சொல்லிக் கொண்டிருக்க மனம் அமைதிப்பட்டு அங்கே ஒரு ஒளி பிளம்பு உண்டாகிறது. அப்படிங்கும் போது அதனை விட மிகுந்த ஆனந்தம் இந்த உலகத்திலே எதுவும் இருக்க முடியாது. புறத்தே நடக்கின்ற சில விஷயங்களெல்லாம் ஆனந்தம் என்று கற்பனை செய்து கொண்டு அதிலே திளைத்திருக்கின்ற நமக்கு அகத்தே உன்னால் உண்மையான அந்த அன்பையும் அந்த ஆனந்தத்தையும் உணர முடிகிறது அப்படின்னா அது சிவபெருமானுடைய அந்த பக்தியால், அவர் மீது நாம் வைத்த பக்தியினால் தான் அந்த உண்மையான பக்தியையும் சரி, அன்பையும் சரி, கருணையும் சரி உணர்ந்து கொள்ள முடியும். மாறாக அந்த உண்மையான அன்பை கொடுப்பதற்கு இந்த உலகத்தில் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தில் யாராலும் முடியாது. தொடர்ந்து நடனமாடிக்கொண்டிருக்கின்ற அந்த இறைவனின் நடனத்தின் அதிர்வுகளில் அப்படியே பிறக்கின்ற ஒரு சின்ன தூசளவுக்கு கூட நம்ம இல்லை அப்படிங்கும் போது அவருடைய அந்த பாதத்தில் படக்கூடிய தூசியாக இருந்துவிடக் கூடாதா அப்படிங்கிற அந்த எண்ணம் மட்டுமே நமக்குள் வலுப்பெற்று கொண்டே இருக்கும். ஏன்னா அவருடைய அந்த பொற்பாதத்தில் ஒரு இடம் கிடைத்து விட்டால் வேறென்ன வேண்டும் இந்த உயிருக்கு, இந்த ஆத்மாவிற்கு அப்படிங்கிறது தான் எப்பொழுதுமே நம்முள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு ஆசையாகவே இருக்கும்.